மந்திரியை சிறந்த நண்பன் அப்படின்ற கதை தான் வேதாளம் வந்து சொல்ல விக்ரமத்திதான் ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தாரு பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டாரு மக்கள்ல என்ன பண்ணாங்களாம் அரசன் வந்து மந்திரி கிட்ட பொறுப்பையும் கொடுத்ததுனால மந்திரி வந்து என்ன பண்ணிட்டாரு எல்லா சொத்தையும் அனுபவிக்கிறாரு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது நம்ம மந்திரி மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்களாம் ஆனா ராஜா என்ன பண்ணாராம் அவருக்கு மூணு மனைவிகள் இருந்தும் அவர் வந்து அந்த புறமே கதைன்னு கடந்தாராம் அந்த புறத்துல பாத்தீங்கன்னா பெண்களோட ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாரு ஆனா அந்த விஷயம் வந்து மந்திரிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல இருந்து என்ன பண்ணாராம் நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணா ஒரு நாள் அவரு அந்த நாட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டாராம் சரி மக்கள் எல்லாம் வந்து நம்மள வந்து தப்ப நினைச்சிட்டாங்க அதனால நம்ம இந்த ஊர்ல இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாட்ட சொல்லாம வெளியில வந்துட்டாராம் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு தீவுக்கு போயிட்டாராம் தீவுக்கு போனோம்னா அங்க ஒரு தேவலோக அழகிய பார்த்தாராம் அந்த அழகிய பார்த்து சரி இந்த பொண்ணையாவது நம்ம ராஜாவுக்கு மனம் முடிச்சு வச்சாக்கா அப்பயாவது அந்த ராஜா வந்து திருந்தி நல்லா ஆட்சி பண்றாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு தேவலோக அலகிய அழைச்சிக்கிட்டு நாட்டுக்கு வந்தாராம் அந்த ராஜா வந்து அந்த தேவலோகியும் மனம் முடிச்சுக்கிட்டு திரும்பவும் ஒரு நாட்டை வந்து சரியாவே பாத்துக்கவே இல்லையா மந்திரி என்ன பண்ணாரு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசு அவரு தற்கொலை செஞ்சுட்டு இறந்து போயிட்டாராம் அந்த மக்கள் அப்பதான் புரிஞ்சுதான் சரி மந்திரியால நமக்கு நல்ல ஆட்சி கிடைச்சது அதையும் நம்ம வந்து இப்ப இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம் மந்திரி வந்து ரொம்ப நல்லவர் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் ஆனா அரசனுக்கு அவர் சிறந்த மந்திரியோட இறப்புல வருத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம் இந்த கதையை வந்து விக்ரமதி சொல்லி முடிக்கும்போது இந்த கேள்வியை கேட்டு வேதாளம் ஏன் வந்து இந்த மந்திரி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு